வணக்கம் மக்களே, welcome to ESAN ARULE. உங்கள் தங்கராஜ். அது ஒரு மலை. ஓ நம சிவாய. ஏன் போகிற மணி 12 மணி ஆயிரம் நினைக்கிற மேலே போகிறது. நீங்கள் தான்
ஏறுறதுக்கு மட்டும் 20 நிமிஷம், கீழே இறங்குறதுக்கு 10 நிமிஷத்துக்கு எல்லாம் லைவ் தானே.
கேரளா.
கேரளா.
கேரளா என்ன ஊர்?
குருவாயூர்.
வாமா வாமா, பார்த்து பார்த்து பொறுமை. வணக்கம் மக்களே, welcome to ESAN ARULE. உங்கள் தங்கராஜ். அந்த வீடியோவில் பார்க்க போகிறது கொண்டரிமலையில் அமைந்துள்ள மல்லேஸ்வரர் கோயிலுக்கு வந்திருக்கிறோம். இந்த கோயில் எங்கே அமைஞ்சிருக்கு, இந்த கோயில் சிறப்புகள் என்ன, வரலாற்று என்ன வந்து பார்க்கலாம். அது கூட ஃபஸ்ட்டு நம்ம சேனல் பார்க்குறேன், நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் கணக்கில் கொடுத்து ஆள் கொடுத்துங்க. அப்போ நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வீடியோ ஸ்கிப் பண்ண முழுமையாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
வணக்கம் மக்களே, இப்போ ஒட்டன்சத்திரம் பஸ் ஸ்டாண்டில் இருக்கிறோம். திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் அடுத்து கீரனூரில் அமைந்துள்ளது கொண்டரங்கி மலை. அந்த மலைக்கு தான் நம்ம போக போகிறோம். இந்த பஸ்ஸை தான் நம்ம போக போகிறோம். வாங்க போகலாம். இங்கேருந்து கொண்டரங்கி மலைக்கு 1 மணி நேரம் ஆகுங்க. வாங்க போகலாம். வந்தாச்சுங்க, கீரனூர் வந்தாச்சுங்க. இங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து கோயிலுக்கும் பஸ் இருக்குதுங்க. கோயிலுக்கு வந்து கோயில்கிட்ட இறக்கி விடுவாங்க. நம்ம அந்த பஸ் திரும்பனால நம்ம இங்கே இறக்கி விட்டாங்க.
கொண்டரங்கி மலை தெரியுதுங்களா? லிங்க வடிவில் அமைஞ்சிருக்குது பாருங்க கோயில். அந்த மலைக்கு தான் போக போகிறோம்.
மலை அடிவாரம் வந்தாச்சுங்க. ஃபஸ்ட்டு நம்ம வந்தோடனே விநாயகரை தரிசனம் பண்ணிக்கலாங்க. இது கீழே வந்து கெட்டி மல்லீஸ்வரர் கோயில் இருக்காங்க. அவரை தரிசனம் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம படியேற ஆரம்பிக்கலாங்க. மலையாக முன்னாடி கீழே கடைகள் இருந்ததுன்னா கடையில் ஒரு தண்ணி வாங்கிக்கிங்க. ஒரு பாட்டில் தண்ணி வாங்கிக்கிங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா மேலே போகிற வரைக்கும் தண்ணி உங்களுக்கு தேவைப்படும். மேலே சொனை இருக்குது, ஆனால் அது வரைக்கும் உங்களுக்கு தண்ணி தேவைப்படும் கண்டிப்பாக. அதுபோல் ஸ்நாக்ஸ் ஏதாவது சாப்பிட்றதுக்கு ஏதாவது வேணாலும் வாங்கிக்கிங்க. பேக் எதை கொண்டு போனீங்கன்னு கவனமாக கொண்டு போங்க. குரங்கு இருக்குது, கொஞ்சம் பாதுகாப்பாக கொண்டு போங்க. போர்டு வச்சுருக்காங்க பாரு, எத்தனை மணிக்கு ஏறணும், எத்தனை மணி வரைக்கும் கோயில் இருக்குங்கிறத பாருங்க. அதை நீங்கள் படித்து பார்த்துக்குங்க. படித்து பார்த்து அதன் பிறகு நீங்கள் மேலே போய்க்கலாம். இதுதான் நுழைவாயிலுங்க. 3865 படிங்க. இதை கடந்து தான் நம்ம மேலே போகணும். படிகள் போகிற வழியில் பார்த்தீங்கன்னா ஒரு சிவலிங்கம் இருக்குது. மலைக்கு மேலே போகாதவங்க அந்த சிவலிங்கத்தை தரிசனம் பண்ணிவிட்டு அப்படியே வந்துக்குவாங்க.
ஆ
மேலே போகிறவங்க மேலே போய்க்கலாம். இதுதான் சிவலிங்கம். படி மேலே இடத்துல கொஞ்சம் இடத்துல இருக்குதுங்க. இவரை தரிசனம் பண்ணிட்டு அப்படியே போக வரவங்களும் வருவாங்க. மேலே போகிறவங்க மேலே போய் தரிசனம் பண்ணலாங்க. பெரியவங்களாம் மேலே ஏறுறது கொஞ்சம் சிரமமாக இருக்கும், ரொம்ப ஹைட்டாக இருக்குது மலை.
சரி சரி.
வாங்க போகலாம்.
வணக்கம் மக்களே. இப்போ எங்கள் கூட வந்து புருஷோத்தமனன். இவர் என் கூட ஒர்க் பண்ணுறவர். இவர் வந்து சிவன் பக்தர், ரொம்ப தீவிரமான பக்தர் கூட சொல்லலாம். அப்புறம் இவர் அண்ணன் பேர் என்ன?
செல்வம்.
செல்வம். இவர் வந்து கடலூர்னு வந்திருக்காருங்க. சொல்லுங்கண்ணா.
கடலூர் மாவட்டம், திட்டக்குடி வட்டம், கோனூர் கிராமம்.
ஆ சரி சரிங்க.
அங்கேருந்து வந்திருக்கோம். நானும் தீவிர சிவபக்தன் தான்.
தீவிர சிவன் பக்தன். இப்போ நான் 3 பேர் மலை ஏற போகிறோம்.
சிவபக்தன் தான். மலையார்.
போய் மல்லிகேஸ்வரர் தரிசனம் பண்ணி வர போகிறோம். நீங்களும் வாங்க, போய் தரிசனம் பண்ணுவோம். வாங்க போகலாம்.
ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய.
ஓடுங்க, நான் பின்னாடி வந்துடுறேன்.
என்னண்ணே என்ன 9:40 ஆயிடுச்சுண்ணா. 10:40ண்ணா.
10:40 ஆயிடுச்சுங்களா? இப்போதான் ஃபஸ்ட் ஸ்டார்டிங்கு. போகிற மணி 12 மணி ஆயிரம் நினைக்கிற மேலே போகிறது. நீங்கள் தான் ஓடிடுவீங்க,
பாருங்க, ஓடுறோம் பாருங்க.
புலி மாதிரி ஓடுறீங்க. சூப்பராக இருக்குங்க ஏறுறதுக்கு. இந்த கம்பி வந்து ஒரு ஐயன் வந்து 46 வருஷமாக இந்த கம்பி வந்து அடித்து வலைக்கு போட்டிருக்காரு. இந்த கம்பியில் என்ன பிடிச்சி ஏறுறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்குங்க. அவரும் மேலே இருக்காரான்னு பார்க்கலாம். பார்த்து அவர்கிட்ட ஒரு ஆசீர்வாதம். ஏன் அப்படியே ஓடி உக்காந்துட்டீங்க? நான் அவரோட உட்காந்துருக்கீங்களா? வெயிட் பண்ணானுங்களா? எடுத்துகிட்டே வந்துட்டு இருக்கிறேன். வீடியோ எடுத்துகிட்டு வரனால கொஞ்சம் லேட் ஆகும். இப்போவே ரசம் வந்துடும் போல. ஆ நல்லா ஹெவியாக இருக்கு சார். மேலே கீழே காமிக்கிறேங்க. இப்போ கொஞ்சம் தூரம் மேலே வந்திருக்கோம். வாங்க போகலாம்.
இந்தியாவிலேயே லிங்க வடிவில் அமைந்துள்ளது அந்த மலை. சுமார் 3805 அடி உயரத்தில் மிக பிரம்மாண்டமாக தனி மலையாக அமைந்துள்ளது மிக சிறப்பாகுங்க. இந்த மலை உச்சியில் சிவன் சுயம்புமூர்த்தியாக அருள் பாலிப்பது மிக சிறப்பு அம்சமாகுங்க. பாருங்க, மலை எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது பாருங்க. அந்த மலைக்கு தான் நம்ம போக போகிறோம். வாங்க போகலாம். மலையார படிக்கட்டுக்கு கம்பி அடைத்து பணி செய்யும் ஐயாவையும் அந்த கொண்டரங்கி மலை வந்து தினமும் 4 முறை ஏறும் அந்த கொண்டரங்கி மலை நாயகனையும் பார்க்கலாம் வாங்க. அவங்க ரெண்டு பேர்த்தையும் பார்க்க போகிறோம். அவங்கக்கிட்ட பேசலாம் வாங்க.
கொண்டரிமலை நாயகன் அவரோட நம்ம இன்னைக்கு மலை ஏறப்போ அவர் பார்த்தோம். பார்த்தீங்கன்னா அவர் வந்து கிண்ண சாதனையாக டெய்லியும் ஏறி வந்துட்டு இருக்கிறீங்க.
ஆமாண்ணா.
டெய்லி எத்தனை டைம் ஏறுறீங்க?
டெய்லி 4 டைம் இந்த மலை ஏறிட்டு இருக்கிறேண்ணா.
சரிங்க. இது வந்து எத்தனை நாளாக அப்போ இது மாதிரி ஏறிட்டு இருக்கிறீங்க?
இன்னைக்கு வந்துட்டு 776வது நாள்ண்ணா இன்னைக்கு.
776வது நாளுங்க.
ஆமாண்ணா.
இது எதுக்காக பண்ணிட்டு இருக்கிறீங்க நீங்கள்?
ஸோ மொத்தம் வந்துட்டு 1000 நாள் முன்னாடி ஏறணும். ஸோ இதை முன்னெடுத்து பண்ணிட்டு இருக்கிறோம்.
சரிங்க.
ஸோ 1000 நாள் சேலஞ்சு.
சரிங்க.
ஸோ இன்னைக்கு வந்துட்டு 776வது நாள்ண்ணா.
சரி சரி.
ஒரு நாளைக்கு 4 டைம் மேலே ஏறிட்டு இருக்கிறேன் இந்த மலையை.
4 டைம் மேலே ஏறிட்டு இருக்கிறீங்க.
ஆமாண்ணா. மேலே ஏறுறதுக்கு வந்துட்டு 20 நிமிஷம், கீழே இறங்குறதுக்கு 10 நிமிஷத்துல கீழே இறங்கு.
இப்போ அது எப்படி நீங்கள் லைவாக பண்ணிக்கிங்களா?
எல்லாம் லைவ் தாண்ணா.
லைவ்.
இன்ஸ்டாகிராம் லைவ் போட்டு ஏறிட்டு இருக்கிறேன்.
சரி சரி சரிங்க. இது எத்தனை நாள் உங்களுக்கு நிறைவு பண்ண போகிறீங்க?
1000 நாளுக்கு பண்ணணும். ஸோ 1000 நாளைக்கு மேலேயும் பண்ணணும்ண்ணா, பண்ணணும்னு ஆசைப்பட்றேன்.
பண்ணணும்னு ஆசைப்பட்றீங்க. Okay okay. ஈசன் அருளால் உங்களுக்கு வெற்றி பெறும் கண்டிப்பாக. ஈசன் அல்ல சேனல் இது உங்களுக்கு.
கண்டிப்பாண்ணா. சரிண்ணா.
நம்ம ஆன்மீக சேனலை பற்றி நம்ம போட்டுட்ருக்குறோம்.
ஓகே.
எல்லா சிவன் கோயிலும் இந்த மாதிரி எல்லா கோயிலும் போய் போட்டுருக்குறோம். இப்போ உங்கள் யூடியூப் சேனலில் உங்களை பார்த்தேன். பார்த்ததும் சரி உங்களை பார்க்கணும் முடியுமா நினச்சி கண்டிப்பாக பார்த்துட்டேன். பார்த்ததுல சந்தோஷம்.
ரைட்.
ஐயனை பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப சந்தோஷங்கண்ணா.
நன்றி நன்றிங்க.
நன்றிங்கண்ணா.
வணக்கம் வணக்கம் மக்களே. இப்போ நம்ம கொண்டரங்கி மலை வந்திருக்கிறோம். அங்கே ஐயா இருக்கார். இவர் வந்து 46 வருஷம் அந்த கம்பியை வந்து போட்டுருக்கிற மக்கள் பயன்பாட்டுக்காக. இந்த கம்பி பிடிச்சி தான் மேலே ஏற முடியுங்க. அவர் இருக்கார், அவர்கிட்ட பேசலாம் வாங்க. ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கமுங்க. அது கம்பி எல்லாம் எல்லாம் பொழைக்கணும், எல்லாம் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக ஒரு உயிர் பாதுகாப்புக்கான ஒரு காரியம் செஞ்சுக்கிட்டு இருக்கணுங்க.
சரிங்க. சரி சரிங்க.
சாமிக்காக வேண்டுதலுக்காக வாங்கி கொடுத்த கம்பியும் போட்டுக்கிட்டு நான் வீடியோவில் வேறு நானாக போட்டோம்னு சொன்னதுனால நானும் சாமிக்காக 5 கம்பி வாங்கி போட்டுட்டுனுங்க.
ம். சரி சரிங்க.
நல்லா சக்தி உள்ள தெய்வம் மல்லீஸ்வரருங்க.
சரிங்கய்யா.
நீங்கள் வர்ற மக்கள் சாமிக்கு வேண்டியது 5 ரூபா சூடம், 5 ரூபா பத்தி, ஒரு உதிர் பூவு மேலே கொண்டு போய் சாமிக்கு உச்சியில் இருக்கிற சாமிக்கு தவம் செஞ்சுட்டு வந்தால் அவங்க மனசுக்குள்ள என்ன நினைக்கிறாங்களோ அது நடக்கக்கூடிய பலாபலனுங்க.
ஆ ஆ ஆ. சரிங்கய்யா. ஆ ஆ. சரிங்கய்யா.
சக்தி உள்ள தெய்வம் மல்லீஸ்வரருங்க.
சரிங்கய்யா. வணக்கங்கய்யா.
வார்த்தையால் முடிச்சுக்கோங்க.
வணக்கம் வணக்கம். சரி சரிங்க வணக்கம்.
கொண்டரங்கி மலை. இந்த மலைக்கு கொண்டரங்கி மலை பெயர் வர காரணம், கொண்டால் என்றால் மேகமாகுங்க. மேகம் இந்த மலையின் மீது தழுவி செல்வதால் கொண்டரங்கி மலை என்று பெயர் வந்ததாக சொல்லப்படுறாங்க. அது மட்டும் இல்லாமல் சித்தர்கள் இந்த மலையில் பயிர ரூபத்தில் இருப்பதாகவும் சொல்லப்படுறாங்க. வாங்க பார்க்கலாம். இந்த மலை மேல் அமைந்துள்ள கோயில் தினந்தோறும் காலையில் 6 மணிலேருந்து காலையில் 10 மணிக்கு திறந்திருக்கிறேங்க. அமாவாசை பௌர்ணமி பிரதோஷத்தினால் காலையில் 6 மணிலேருந்து மதியம் 1 மணிக்கு திறந்திருக்குங்க. சிறப்பு விழாக்கள் நாள் பார்த்தீங்கன்னா டைமிங் மாறுபடுங்க. சிறப்பு விழாக்கள் இந்த கோயில் பார்த்தீங்கன்னா கார்த்திகை தீபம், சித்ரா பௌர்ணமி, சிவராத்திரி இங்கே வந்து சிறப்பாக கொண்டாடப்படுறாங்க.
மகாபாரதத்தில் பஞ்ச பாண்டவர்கள் வனவாசம் செய்த போது இந்த மலைக்கு வந்திருக்கிறாங்க. அப்போ அவர்கள் இங்கே தங்கியிருக்கும்போது சில குகைகளும் இங்கே உள்ள ஊற்றுகளும் உருவாக்குனதாகவும் சொல்லப்படுறாங்க. வாங்க அந்த பஞ்ச பாண்டவர்கள் அவங்க தங்கியிருந்தும் அர்ஜுன் தவஞ்சிருந்த குகையும் பார்க்கலாம். வாங்க பார்க்கலாம்.
நண்பர்களே, இப்போ கொண்டரங்கி மலை பகுதி வந்துட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு குகை இருக்குதுங்க. இது மகாபாரத காலத்தில் பஞ்ச பாண்டவர்கள் வனவாசம் செய்த போது இங்கே வந்து இந்த கோயிலில் வந்து தங்கி இருந்திருக்கிறாங்க. அப்போது அர்ஜுனன் சிவனை நோக்கி தவம் செய்த இடம் இந்த இடம் குகைங்க. இந்த இடத்துல வரும் பக்தர்கள் உட்காந்து தவம் செய்தால் சிவனை நோக்கி தவம் என்ன செய்ய வேண்டிக்கிறோமோ அதை நிறைவேறுன்னு சொல்லப்படுறாங்க. இந்த மலைக்கு போகிற வழியில கொஞ்சம் பகுதி தூரத்தில் அந்த குகை அமைஞ்சிருக்குதுங்க. நமக்கு இன்னும் கொஞ்சம் தூரம் மேலே போகணும். வாங்க போகலாம்.
இந்த கொண்டரங்கி மலையில் சில முனிவர்களும் மகான்களும் இந்த மலையை காகரூபத்தில் சுற்றி வருவதாகவும் சொல்லப்படுறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவர்கள் மேகம் உருவெடுத்து இங்குள்ள சிவபெருமான தரிசனம் செய்வதாகவும் சொல்லப்படுறாங்க. அப்படி ஒரு சிறப்பற்ற கோயிலுக்கு தான் நம்ம மலைக்கு தான் வந்திருக்கிறோம். வாங்க அப்படி பயணிப்போம். நம்ம வந்த நாள் பௌர்ணமி நாள். இங்கே நிறைய பார்த்தீங்கன்னா ஐயப்பன் பக்தர்கள் முருகன் பக்தர்கள் மேலே தரிசனம் பண்ணி கீழே இறங்கி வந்துட்டு இருக்கிறாங்க. பாருங்க, மேலேருந்து பாருங்கள், நமக்கு வந்த பாதை இதுதான். நம்ம ஜூம் பண்ணி காமிக்கிறோம் பாருங்கள். இந்த வழியாக தான் மேலே வந்திருக்கிறோம். இன்னும் கொஞ்சம் தூரம் நம்ம மேலே போக வேண்டியது இருக்குது. வாங்க அப்படி பயணிப்போம்.
வணக்கம் தம்பி, எங்கேருந்து வர்றீங்க நீங்கள்?
கேரளா.
കേരള.
கேரளா.
கேரளா.
கேரளா என்ன ஊர்?
ഗുരുവായൂർ.
Guruvayur, Thrissur Guruvayur.
குருவாயூர்லேருந்து வரீங்க. இந்த மலைக்கு மட்டும் வந்தீங்களா, வேற எங்கேயா வந்து வந்தீங்களா?
തൃശ്ശൂർ ഗുരുവായൂർ. അല്ല, കൊടൈക്കനാൽ.
கொடைக்கானல் போயிட்டு அப்படிங்க வரீங்க.
ആ, റിട്ടേൺ വരുന്ന വഴിക്ക് അങ്ങനെ.
Return വന്നിട്ട് കയറുമോ?
மலையோட எக்ஸ்பென்ஸ் உங்களுக்கு எப்படி இருக்கு?
Experience good.
Set
கூட்டம் நல்லா இருக்கு. நல்லா தரிசனம் பண்ணிட்டீங்க.
view, view super.
Top view.
View சூப்பராக இருக்கு.
Yeah.
ആ, view super.
Okay okay, ரொம்ப சந்தோஷம்.
Okay, thank you.
Okay, thank you.
Okay.
கொஞ்சம் தூரம் வந்துருக்கிறோம். இங்கே மட்டும் கொஞ்சம் நிழல் இருக்குங்க, கொஞ்சம் மரங்கள் இருக்குது. இது அடுத்து மேலே போனோம்னா மறுபடியும் பாறை வந்துடும். வாங்க போகலாம், வாங்க இப்படி போகலாம்.
இனிமேல் ஃபுல்லாக பாறை படிக்கட்டுகள் தாங்க. இந்த படிக்கட்டுகள் எத்தனை நம்ம மேலே போகணும். செங்குத்தாக இருக்குங்க. பார்த்தீங்கன்னா சைடில் கம்பி இருக்குது. அந்த கம்பி பிடிச்சி தான் மேலே போகிறது இருக்கும். ரொம்ப கவனமாக போகணும். நீங்கள் வந்து ரொம்ப கவனமாகவும் ரொம்ப நிதானமாகவும் மேலே ஏற ஆரம்பிங்க. இப்போ நம்ம வாங்க போகலாம்.
சின்ன பிள்ளையெல்லாம் வந்து இறங்கி வருது பாருங்க. அப்பா சிவபெருமானே, வா வாமா, கீழே இறங்கி வாமா, பார்த்து மொல்லம்மா வா. போட்டு போட்டு விட்டுட்டு வா. வாமா வாமா, பார்த்து பார்த்து வா, பொறுமையா.
பாறை படிக்கட்டு வழியாக நம்ம மேலே ஏறி வந்தாச்சுங்க. இப்போ பாருங்கள் எவ்வளோ தூரம் பாருங்க மேலே வந்திருக்கு பாருங்கள். வியூ பாயிண்ட் பாருங்க, காமிக்க பாருங்கள் எவ்வளோ தூரம் மேலே வந்திருக்கு பாருங்கள். ஒரு சிவனடியார் ஒருத்தர் வந்திருக்காரு. அவர்கிட்ட ஒரு ஆசீர்வாதம் வாங்கிக்கலாம். அவர் மேலே வந்தாருன்னா நம்ம அப்படியே வாங்க மேலே போகலாம் வாங்க.
கோயிலுக்கு மேலே வந்துட்டுங்க. இதுதான் கோயிலுங்க. அப்பா மல்லிகேஸ்வரர் வந்தாச்சு. சுனை இருக்குது. இதுதான் அவருக்கு ஐயாவுக்கு பூஜை பண்ணுறவங்க தீர்த்தம் எடுக்கிறாங்க கோயில்.
மல்லிகார்ஜுனர் சிவபெருமான் சுயமூர்த்தியை தரிசனம் பண்ணியாச்சுங்க. சிறப்பான ஒரு தரிசனம் கிடைச்சிது. நீங்களும் தரிசனம் பண்ணியிருப்பீங்க. இப்போ நம்ம வாங்க, நம்ம மேலே போகலாம். மேலே வியூ பாயிண்ட் போய் பார்க்கலாம் வாங்க.
தண்ணி நிறைய இருக்காப்பாங்க.
தண்ணி உள்ள கீழே இருக்கா?
உள்ள சொன்னாங்க.
உள்ளே போயிட்டு இருக்கா?
போஸ் கொடு. அண்ணன் வீடியோ எடுக்கிற போஸ் கூட.
போஸ் கொடு தம்பி,
போஸ் கொடு தம்பி. கலக்காம மோரு.
அப்படியே ஒரு ஆள் பழப்பு.
திண்டுக்கல்.
வாங்க போவோம் மேலே.
உள்ள அங்க போவாங்க, முன்னாடி நிக்கிறேன் போது உள்ள ஓடத்துல கால் பூரா இது பண்ணிட்டு உள்ள தண்ணி இல்ல, தண்ணி இல்லாம இருந்தா உள்ள போலாம்.
மஞ்சள் கட்டி வச்சுருக்காங்க. இப்போ சாமி கும்பிட்டாச்சுங்க. இப்போ மேலே போகிறோம். மேலே வியூ பாயிண்ட்டுக்கு மேலே போகிறோம். வாங்க போவோம்.
இதுல கால் வைக்காதீங்க,
ஏ வழுக்குதா?
வச்சு பாருங்க. வழக்குதுனா
ஆமாம், வழுக்குங்க. தண்ணி இதுலேருந்து போகிறோம். அப்படியே இது எது வித்தியாசம் ஒரு அங்கே ஒன்று இருக்குது. ஆனால் போட்டிருக்காங்களா?
பௌர்ணமி
பௌர்ணமிக்கு மட்டும் போடுவாங்க உங்களுக்கு. இப்படி யாராவது வேணுதல் இருக்கிறவங்க வந்து போடுறாங்க, அப்படித்தானுங்க? ம்.
பக்கம் நான் வெள்ளம் இதெல்லாம்
வெள்ளை ஓ வெள்ளை கோயிலுங்களா நீங்கள்?
கொண்டு வர
ம்.
ரூம் க்ளோஸ் போட்டுக்கலாம் நினைக்கிறேங்க.
அதான் மேலே ரூம் இருக்கு. அதில்
இல்லைண்ணா இவங்க சோறு ஆடிட்டு போயிடுவாங்களா? ரூம்குள்ள பூட்டி உள்ள வச்சுருவாங்க நினைக்கிறேன்.
நைட்டில் வந்து இங்கே தங்க மாட்டாங்களா?
நைட் தாங்க மாட்டாங்க.
ஆ ஆ அலோடு இல்லைங்க, கீழே இறங்கிடணும்.
அது அளவுக்கு இல்லைங்களா? 4 மணிலேருந்து 6 மணி வரைக்கும் இறங்கி
ஓகே ஓகேங்க. சோலார்லாம் வச்சுருக்காங்க. சரி,
தண்ணி நம்பிச்சுன்னு சொன்னா தண்ணி வரும் போடுறது இல்லை.
அதான் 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 அதில் வரும் போல்.
வச்சுக்க பாருங்க. எல்லாம் வருது.
வழுக்கு வழுக்கு வழுக்குது. சரி வாங்க மேலே போகலாம். புளி
நல்லா கொண்டு வந்து இங்கேயும் பதிச்சிருக்காங்க பாருண்ணா.
வழி இப்போ அவர் மேலே போகிறாரு. அப்படியே சார் மேலே கோயிலேருந்து மேலே போகிற வழி. என்ன பக்கம் நாங்கள் இன்னும் மேலே போயிட்டுருக்குது.
அதான் ஒரு 100 அடி தான்.
கோயிலுக்கு மேலே வந்து மேலே ஒரு இடத்துல இங்கே ஒரு இடத்துல ஒரு சோனை ஒன்று இருக்குதுங்க. இதில் பாருங்க தண்ணி எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க. குளிங்க சும்மா சுத்தமாக இருக்குது தண்ணி. பயணம் சூப்பராக இருந்தது.
ம்.
ம் ம்
பார்த்து செயின் முடிச்சு பார்த்து ஏறுங்க.
ஆ ஆ
அப்படியே அந்த ஏரியா ஒன்று அப்படியே வாங்க.
இந்த வழியா மேலே ஏறணும்.
ம்.
ம். செயினை பிடிச்சி தான் மேலே ஏறணுங்க. சரிங்களா? இப்போ சேர போகிறேன், வீடியோ எடுக்க முடியாது. மேலே போய் வியூ பாயிண்ட் பார்க்கலாம் வாங்க. ஆமாம் ஆமாம், மேலே வந்தாச்சுங்க. இதான் மேலே வியூ பாயிண்ட்டு. எல்லாம் மக்கள்லாம் செல்ஃபி போட்டோ எடுத்துட்டு இருக்கிறாங்க. வா வா அப்படி. ஓம் நம சிவாயா போற்றி. சிவாயா போற்றி. நம சிவாயா போற்றி. ஓம் நம சிவாயா போற்றி. ஓம் நம சிவாயா போற்றி. ஓம் நம சிவாயா போற்றி.
Okay okay.
ஏறினவங்களாம் கூட ஸ்பீடாக ஏறிட்டாங்க, நம்ம தான் ஸ்லோவு.
அப்படியே நம்ம கூட வந்து பின்னாடி வந்தாங்கன்னா வீட்டுக்கே போயிருப்பாங்க எல்லாரும். அது மாதிரி இருக்குது. அதே தான், ஒன்றும் இல்லை.
கீழே விழுந்தா
விழுந்தோம்னா அவ்வளோதான், விழுந்தா அவ்வளோதான், முடிஞ்சது.
பாரு, இது சமமா இது. இங்க விழுந்தா அப்படியே சமம்.
அவ்வளோதான். அடி ஒரு 2 அடி தான், அவ்வளோதான், முடிஞ்சது. போய் சேர்ந்துடும் போய்.
பாறையில மண்டை தெரிச்சு விட்டுரும்.
ஆமாம், செம்மையாக இருக்கு சாமி. ஓ சாமி, நிற்கிறதுக்கே பயமாக இருக்கு.
என்ன இருக்கு?
சிவனடியார் வந்திருக்காருங்க. அவர் இப்போ நீங்கள் பூசை பண்ண போகிறார். அதை பார்த்து தரிசனம் பண்ணிவிட்டு நம்ம இவருட்டி ஒரு ஆசீர்வாதம் வாங்கிட்டு அப்படியே கிளம்பலாங்க. இந்த மலையிலிருந்து பழனி மலைக்கு இங்கேருந்து பார்த்தா தெரியும்னு சொல்கிறாங்க. ஆனால் மேகமூட்டமாக இருக்கனால தெரியலைங்க. இந்த மலைக்கும் பழனி மலைக்கும் ஒரு தொடர்புன்னு சொல்லப்படுறாங்க.
நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. தென்னாளுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நம பார்வதீபதையே அரகர மகாதேவா. திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கரோகரா, பழனிதண்டாயுதபாணிக்கரோகரா, ஞானவேல் முருகனுக்கரோகரா. அரகரா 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 ரோகரா.
திருநீற்றுப் பதிகம் மந்திரமாவது நீரு, வானவர் மேலானது நீரு, சுந்திரமாவது நீரு, துதிக்கப்படுவது நீரு, தந்திரமாவது நீரு, சமயத்தில் உள்ளது நீரு, செந்தூர் வாய்மை பங்கேன் திரு ஆலவாயன் திருநீரே திருச்சிற்றம்பலம். உங்க குலதெய்வம்
நாட்டாங்க கல்யாணம்.
இப்போ இடையில இப்போ போயிட்டு வந்தீங்க,
பெருமாள்
ஏன் போகல?
கொஞ்சம் கஷ்டம் குடும்பத்தில்.
போகணும்ல, போனா தானே தீரும். போயிட்டு வாங்க. ம், ஃபேமிலியில் கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும், அனுசரித்து போகணும். சரியா? கோபம் வேண்டாம். ம், பொறுமையாக இருங்க, சிந்திச்சு செய்யுங்க. அவசர முடிவு வேண்டாம், கோவப்படாது. சரியா? பெரிய ஒரு குழப்பத்தில் இருக்கு. கூடிய சீக்கிரம் தீரும். மண்டை இல்லை, அவன் அருளாலே அவன் தாழ்வன். சீக்கிரம் தீரும். நம சிவா.
நம்ம மேலே உச்சிக்கு மேலே வளர்ந்தாச்சுங்க. கீழே சாமி கும்பிட்டு மேலே வந்தாச்சு. மேலே பாருங்க, விநாயகர், சிவபெருமான் எல்லாம் மேலே இருக்கிறாங்க. சிறப்பான ஒரு தரிசனம் பார்த்தாச்சு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 3825 அடி உயரம் அந்த மலை. பார்த்தீங்கன்னா சரியான வியூ பாயிண்ட், பார்க்குற சூப்பராக அழகாக இருக்குது. இந்த மாதிரி ஒரு தரிசனம் கிடைச்சதுக்கு மிகப்பெரிய பாக்கியம் எனக்கு கிடைச்சிருக்குன்னு நினைக்கிறேன். சிவபெருமான் எனக்கு கொடுத்துருக்கார். இது உங்களுடைய ஆசீர்வாதமும் சிவபெருமான் அருளும் மேலும் மேலும் கிடைக்கணும். இந்த மாதிரி நிறையா கோயில்களுக்கு சென்று இந்த மாதிரி அற்புதமான ஒரு வீடியோக்களை நான் பதிவு பண்ணணும்னு என்னுடைய ஆசை. அதற்கு உங்களுடைய ஆசீர்வாதமும் சிவபெருமானோட அருளும் எனக்கு என்றும் கிடைக்கணும் என்று வேண்டிக்கிறேன். நண்பர்கள், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சி நினைக்கிறேன். லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க நண்பர்கள் ஃபேமிலி இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு சந்திப்போம். நன்றி. Thank you for வாட்சிங்.